மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக பலன்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகத்தில் குரு அப்படின்றது உங்களுக்கு அதிர்ஷ்ட குரு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு போது என்ன ஆகும்? என்னோட அதிர்ஷ்டம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஸ்டாப் ஆகிடுமா? Not like that. அதிர்ஷ்டம்லாம் இருக்கும், ஆனால் சட்டுன்னு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் கிளிக் ஆகாது. ஆல்ரெடி அப்படி தாங்க இருக்குது, இருக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், எந்த வேலைனாலும் எனக்கு சட்டுன்னு அந்த வேலை நடக்கிறதே இல்லைங்க. நான் வந்து பல முறை ட்ரை பண்ணால் தான் நடக்குது. நல்லது தானே? நம்ம ஒரு விஷயத்த ஒரே முறை ட்ரை பண்ணி அது நடந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தினோட அந்த வேலையினோட நம்மளுக்கு மகிமையும் தெரியாது, வேல்யூவும் தெரியாது, அதில் பெருசாக அனுபவமும் இருக்காது. ஆனால் அதே ஒரு விஷயத்தை நான் 4 முறை ட்ரை பண்ணி 5 முறை ட்ரை பண்ணி அந்த விஷயம் கிடைக்குது அப்படின்னா அந்த விஷயத்தினோட வேல்யூ எனக்கு தெரியும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அதில் நான் கெயின் பண்ணுற நாலேஜ் அடுத்த பல விஷயத்தை சட்டுன்னு அடைஞ்சிட முடியும். ஸோ இதுவும் நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.